மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே செக்மெண்ட் பண்ணிவிட்ருங்க, அப்படியே கூடவே லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. தற்பொழுது மதியம் இரண்டு மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. எல்லாருமே இந்த அறிக்கை முழுமைக்கும் இறுதி வரைக்கும் கேளுங்க, சரிங்களா? இப்போ முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கி கிட்டத்தட்ட அக்டோபர் இறுதி தொடங்கி நவம்பர் டிசம்பர் வந்துருச்சு. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க வடகிழக்கு பருவமழை முடிய போகுது. ஏன்னா இது வந்து டிசம்பர் இறுதி வந்துருச்சு. ஏன்னா பொங்கல் வரப்போகுது. அப்போ பொங்கலுக்கெல்லாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க மழை பெய்யாது, இனிமேல் வந்து காக்கோடையாக மழை போயிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதான் கிடையாதுங்க, மழை பெய்வது உறுதி. தற்பொழுது நம்ம தமிழகம் நோக்கி அடுத்தடுத்தடுத்தடுத்து சிஸ்டங்கள் வரப்போகுது. எப்படி வரப்போகுது, ஏன் வரப்போகுது, எதனால் வரப்போகுது எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. தற்பொழுது இடையூறாக இருக்கக்கூடிய குளிர்காற்றும் இடையூறாக இருக்கக்கூடிய அந்த வட இந்தியா நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது மேற்கத்திய இடையூறுகள், உயரழுத்த பகுதிகள் எல்லாமே நம்ம தமிழகத்தில் அதிகமான பனிப்பொழிவையும் அதிகமான குளிர்காலத்தையும் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. இந்த குளிர்காலம் தொடங்கியிலிருந்து தற்பொழுது வரைக்கும் மழை சரியாக பெய்யவில்லை. இந்த குளிர்காலம் அப்படிங்கிறது வட இந்தியா மற்றும் இந்த அழுத்தமான பகுதி காற்றில் வந்து ஒரு அழுத்தம் ஏற்படும். அந்த அழுத்தம் தான் தற்பொழுது நம்ம தமிழகம் முழுவதும் அதிகமான ஒரு பனியும் கடும் குளிரையும் தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ஜனவரி முதல் வாரம் குளிரோடைய தாக்கம், அதாவது வட இந்தியா குளிர்காற்று கண்டிப்பாக திசை மாறி கிழக்கு திசை மற்றும் ஈரப்பதம் காற்றால் மழை பெய்வது அதிகமான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மழை பெய்யும் போல தெரிகிறது. கண்டிப்பாக மழை பெய்யும் போல தெரியாதுங்க, மழை பெய்வது கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் வரைக்கும் உறுதியாக தெரிகிறது. புதுச்சேரிக்கு தெற்கே மழை உறுதி, அதே போல் சேலம் சேலம் மாவட்டம் தெற்கே மழை உறுதி, கோயம்புத்தூருக்கு கோயம்புத்தூர் வரைக்கும் மழை உறுதி. இதில் வந்து திருச்சி டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அதே போல் தென் மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், முத்துப்பேட்டை, திருவாரூர் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும், அதே போல் மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, குமிளி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தெற்கு தென் கடலோர மாவட்டங்கள், அதே போல் கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டங்கள் முழுவதும் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை உறுதியாக தெரியுது. புதுச்சேரி, சேலம் வரைக்கும் மழை உறுதி. ஆனால் வடக்கே தான் கொஞ்சம் மழை குறைவாக இருக்கும். ஏன்னா வடக்கு வந்து வட இந்திய குளிர்காற்று வரும் என்பதனால சென்னை, வேலூர், திருவண்ணாமலைக்கு வடக்கே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, பெங்களூரு, மைசூர் இங்கெல்லாம் மழை வந்து மிக மிக குறைவாக பதிவாகும். இருந்தாலும் மழை பெய்யும் போல தெரிகிறது. ஆனால் புதுச்சேரிக்கு தெற்கே மழை உறுதி. சேலம், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் நோக்கி வலுவான ஒரு மழை மேகம், அது குறிப்பாக இலங்கைக்கு தெற்கே வரக்கூடிய ஜனவரி முதல் வாரத்தில் சிஸ்டம் வரும். அந்த சிஸ்டம் அது எந்த அளவிற்கு முன்னேறுகிறதோ அந்த அளவிற்கு நம்ம தமிழகத்திற்கு மழை இருக்கும். அது மேலும் வட இலங்கை வந்துச்சுன்னா சென்னை வரைக்கும் மழை பெய்யும். அது வந்து பார்க்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் டெல்டா வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை உறுதி, சரிங்களா? இது போன்ற துல்லியமான வானிலை தகவல் பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க.
மழை வந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். குறிப்பாக நம்ம அறுவடை விவசாயிகள் இப்போ வரைக்கும் அறுவடை பண்ணுங்கள். ஒரு ஒரு வாரங்களுக்கு முழுமை இடைவெளி இருக்குது. ஒரு ஒரு வாரம் இன்றிலிருந்து ஒரு வாரம் கண்டிப்பாக மழை வராது. அடுத்த வாரம் இந்த ஒரு வாரம் முடிஞ்சு அது அடுத்த வாரம் ஜனவரி முதல் வாரத்தில் மழை வந்து தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதியில் லேசாக மழை இருக்கும். மழை தொடங்கி ஜனவரி முதல் வாரத்தில் தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.